நீங்களா தொடர்ந்து படிக்க மாட்டீங்க. தினசரி இந்த G K class seven to ten போகிறோம்ல, ஒரு ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சமச்சீர் கல்வி பாடம் பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி குரூப் ஒன் படிக்கிற நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க, சார் ஒவ்வொரு பாடம் நடத்தும் போது இந்த கொஸ்டின் குரூப் ஒன்ல கேட்பாங்க, இது மெயின்ஸில் கேட்பாங்கன்னு சொன்னீங்க, நான் எங்கே போய் நோட்ஸ் எடுக்கிறது, எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எடுக்க சொன்னீங்க. சிக்ஸ் டு டுவெல்த்து படித்து முடிக்கிற வரலையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எடுக்க வேண்டாம். முதல்ல இந்த சிக்ஸ்த்து டுவெல்த்தில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணுங்க. முதல்ல ஆறு மாதம் ப்ரிலிம்ஸ்க்காக உங்களை தயார்படுத்துங்க. இப்போ கால்ஃபர் வேற வந்திருக்கு, ஆறு மாதம் ப்ரிலிம்ஸ்க்காக தயார்படுத்துங்க. அப்போ சிக்ஸ் டு டுவெல்த்து ஃபுல்லாக முடிச்சிங்கன்னா உங்களால் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அடுத்தது நான் சொன்ன தகவலுக்கு கூடுதல் தகவல் நானே கொடுப்பேன், நானே கிளாஸ் எடுப்பேன். அதனால் நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கொஸ்டினை எழுதி வச்சுட்டு இதில் உள்ள தகவலை ஃபஸ்ட்டு இதில் உள்ள தகவல் சமச்சீர் கல்வியில் உள்ள தகவலை எழுதி பார்க்கணும். அதனால் குரூப் ஒன் படிக்கிறவங்க குறைந்தது ரெண்டு மணி நேரம் எழுதி பயிற்சி பண்ணணும். அந்த பயிற்சி இருந்தால் மட்டும்தான் உங்களால் மெயின்ஸ் அட்டன் பண்ண முடியும். ரைட், இப்போ காமனாக போகிறேன். இது அரசியலமைப்பு சட்டம் ஆறாம் வகுப்பு. ஏற்கனவே பத்தாம் வகுப்புல அரசியலமைப்பு சட்டம் ஃபுல்லாக நம்ம படிச்சிட்டோம். ஸோ இது வந்து நிறைய உரையாடல்லாம் கொடுத்துருப்பாங்க. கற்றலின் நோக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி அறிதல் பத்தாம் வகுப்புல நம்ம நல்லா படிச்சிட்டோம். எப்பயுமே போட்டித் தேர்வுக்கு படிக்கும் பொழுது லெவன்த்து டுவெல்த்து டென்த்து படிச்சு தான் கீழே வரணும். ஏன் சார் அப்படி அப்படின்னா அங்கே எல்லாமே கவர் ஆகிடும். சரிங்களா? இதில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தின் உருவாக்கத்தை அறிந்து வியத்தல். உருவாக்கம் இங்கே சும்மா ஒரு ரெண்டு கான்செப்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் டென்த்தில் அதை முழுமையாக கொடுத்துருந்தாங்க. அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பு அம்சங்களை அறிதல், ஒரு ஏழு சிறப்பு அம்சங்கள் பத்தாம் வகுப்புல பார்த்தோம் தெரியுங்களா? அதோட குறைந்தபட்சம் தான் இங்க கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் அறிந்து அவற்றை பின்பற்றுதல். இங்க அந்த அளவுக்கு கொடுக்கல, அவுட்லைன் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு பத்தாம் வகுப்புல எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப கற்றலின் நோக்கங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இங்க வரும்பொழுது நமக்கு ஈஸியா இருக்கு. ஓகே, செகண்ட் டைம் நம்ம நோட்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நுழையும் முன்பு இப்பாடம் இந்திய அரசமைப்பு சட்ட உருவாக்கத்தை விளக்குகின்றது. அந்த அளவுக்கு விளக்கல.
இந்திய அரசு நிர்வாகத்திற்கு வழிகாட்டும் மற்றும் இந்திய குடிமக்களின் உரிமைகளையும் கடமைகளையும் உறுதிப்படுத்தியும் பாதுகாத்தும் வருகின்ற இந்திய அரசமைப்பு சட்டத்தை விளக்குகிறது. அந்த அளவுக்கு விளக்கலை. இங்கே யாழினி, சுடரொளி எல்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் நான் வந்து கிராஸ் பண்ணிடுவேன். என்னோட நோட்ஸ் நான் வந்து இதை கிராஸ் பண்ணிடுவேன், வேண்டாம் அப்படின்ட்டு. இந்த பேஜ்லாம் வேண்டாம், அதில் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஆடியோவில் கிளாஸ் எடுத்திருக்கேன், ஆடியோவில் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. ஸோ ஷார்ட்டாக ஆடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நமது அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் நடைமுறைக்கு வந்தது. இது ஏற்கனவே டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம பார்த்துட்டோம், நடைமுறைக்கு வந்த நாள். அப்போ இங்கே நமக்கு கூடுதலாக தகவல் டென்த்தை தாண்டி இல்லை. நடைமுறைக்கு வந்த நாள் நம்ம ஏற்கனவே நோட்ஸ் எடுத்துட்டோம். அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த நாள் ஏன் தேர்வு செய்யப்பட்டது? குடியரசு தினத்திற்காக ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் ஏன் தேர்வு செய்யப்பட்டது அப்படின்றது இங்க கொஞ்சம் காரணம் கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று முழு சுதந்திர நாளாக பூர்ண ஸ்வராஜ்ய டே கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அதுவே நமது குடியரசு தினமானது. ஆனால் இந்த நாளில் வந்து எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. அப்ப தலைவர்லாம் கைது செய்யப்பட்டதால் அது முழுமையாக கொண்டாட முடியல. அப்ப இந்த தேதி ஏன் தேர்வு செய்யப்பட்டது? அப்ப காங் அங்கதான் சட்ட மறுப்பு இயக்கம்லாம் காந்தியோட தலைமையில் நடக்குன்னு சொல்றாங்க. இந்திய மூவர்ண கொடி ஸோ இந்த மாநாட்டு முடிவில் தான் ஏற்றப்படுகிறது. இந்த மாநாட்டுக்கு யார் வந்து தலைமை வகித்தது? ஜவஹர்லால் நேரு. அப்ப இங்க நமக்கு கொடுத்திருக்க கான்செப்ட் கம்மி தான். அப்ப நாம இங்க என்ன நோட்ஸ், இது குரூப் ஒன் குரூப் டூக்காக சொல்றேன். காங்கிரஸோட மாநாடுகள், அதன் தலைவர்கள், அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், இது எல்லாம் நம்ம group one group two students notes எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூர்ண சுவராஜ்யம்னா என்ன நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஆனால் எஸ்ஐ போலீஸ் குரூப் ஃபோருக்கு நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேணாம், இங்கே இருக்கிறத மட்டுமே நோட்ஸ் எடுத்தா போதும்.
இப்போ இது நம்ம ஆடியோவில் இந்த பாடம் நான் முழுசாக உங்களுக்கு நடத்திருக்கேன். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், இன்னைக்கு உங்கள் வேலை என்ன? இந்த பாடம் நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிட்டீங்க. இதற்கான ஆடியோ உங்களுக்கு இப்போ அனுப்பி வைக்கப்படும். இதற்கான ஆடியோ அனுப்பி வைக்கப்படும். அந்த ஆடியோ ஜஸ்ட் கேளுங்க. அம்மா சங்கீதா, அதுக்கான ஆடியோ இருக்காமா? சிவராமன்ட்ட கொடுத்துருக்கேன் பாருங்க, எல்லாருக்குமே அனுப்பியிருப்போம். இப்போ நீங்கள் நோட்ஸை எடு இப்போ நீங்கள் நோட்ஸை எடுக்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
பத்தாம் வகுப்புல நம்ம ஃபுல்லாக படிச்சதால நான் இதில் தேவையில்லாத எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆடியோவில் இதில் என்ன தேவையோ ஒரு ஒன் ஹவரில் கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோலாம் எனக்கு அனுப்பிவிடுங்கம்மா, அப்படியே ஷேர் பண்ணி விடுவோம், லைவாகவே ஷேர் பண்ணலாம். ஒரு ஒரு மணி நேரத்தில் இதில் உள்ள முக்கியமான தகவல் மட்டுமே பிரித்து எடுத்திருக்கேன். அப்போ இந்த தகவல் பேழையில் இருக்கிறது எல்லாமே முக்கியமானது. அந்த ஆடியோ கேட்டு முடிச்சுட்டு இது கூட சமச்சீர் இன்னொரு பாடம் இருக்கு, அந்த பாடத்தையும் கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசியல் அமைப்புன்ற பாடம், உருவாக்கம்ன்ற பாடம் முடிஞ்சிச்சு. சமத்துவம் பெறுதல் ஆறாம் வகுப்பு பாடம். பத்தாம் வகுப்பு உங்களுக்கு புரியாதுன்றதாலும் நான் வந்து விளக்கமாக சொல்லிட்டேன். ஆறாம் வகுப்பு சமத்துவம் பெறுதல் ரெண்டுமே கேட்டு நோட்ஸ் எடுத்துருங்க. இப்போ கிளாஸ் நான் லைவாக போட்டாலும் போடாட்டியும் நீங்கள் அந்த ஆடியோ வாங்கி பொறுமையாக கேட்டு நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பிடிக்கும். அது கூடயே பத்தாம் வகுப்பையும் நோட்ஸ் எடுத்து முடிச்சிருக்கேன். நாளைக்கு டெஸ்ட் போகிறேன், ஓரல் டெஸ்ட் போகிறேன். இந்த மூணு பாடத்தையும் சேர்த்து வச்சு டெஸ்ட் போகிறேன். அதனால் இப்போ உங்களோட நேரம் வந்து நோட்ஸ் எடுக்கிற நேரம் தான். அந்த ஆடியோ உங்களுக்கு வரல, ஆறாம் வகுப்பு ரெண்டு பாடங்கள், சமத்துவம் பெறுதல், அரசமைப்பு சட்டம். ஆறாம் வகுப்பு இந்த ரெண்டு பாடத்துக்கான ஆடியோ எனக்கு வரல, நான் எப்படி கேட்கறது அப்படின்னா eight nought one triple five zero one eight nine இதுக்கு ஆடியோன்னு அனுப்புங்க. அனுப்பிவிட சொல்றேன், கேளுங்க. அப்ப நம்ம ஸ்மார்ட்டா படிக்க கத்துக்கணும். அப்புறம் ஏன் சார் பத்தாம் வகுப்பு ஸ்கிரீன் ஷேர் பண்ணி எடுத்தீங்க? அதுல நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்கு, அதை எல்லாமே படிச்சிட்டோம். ஆறாம் வகுப்புல அதை தாண்டி எதுவும் இல்லை, அதுக்கு உட்பட்டது தான் இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம வந்து அந்த பத்து பக்கத்தை தேவையில்லாதான் படிச்சுட்டு இருக்க வேண்டாம். ஆடியோ கேட்டீங்கன்னா ஏற்கனவே பத்தாம் வகுப்புல உள்ளதெல்லாம் விட்டுருங்க, நோட்ஸ் எடுக்க வேண்டாம். பத்தாம் வகுப்புல இல்லாது இருந்துன்னா நோட்ஸ் எடுத்துங்க. அப்போ அதே நோட்ஸு கீழே ஆறாம் வகுப்பு போட்டு எடுத்துங்க. ஆனால் சமத்துவம் பெறுதல் அது வந்து கான்செப்ட் ஓரியன்டான தகவலை நமக்கு கொடுக்கும். எஸ்ஐ எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தேன், அதுல கேட்டிருக்காங்க. அந்த சமத்துவம் பெறுதல்ன்ற பாடத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கான்செப்ட் வச்சு கேட்டிருக்காங்க, அரசமைப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கணும்னா அந்த பாடத்தை கேட்கணும். இன்று உங்களுக்கு அசைன்மெண்ட் வந்து மூணு பாடத்துக்கு நோட்ஸ் எடுக்கிறது. பத்தாம் வகுப்பு அரசமைப்பு, அது வீடியோ ஏற்கனவே போட்டாச்சு, வேணுன்னா வாங்கிக்கிங்க. அதுக்கான பிடிஎஃப் வேணாலும் வாங்கிக்கிங்க. சமத்துவம் பெறுதல், ஆறாம் வகுப்பு அரசியலமைப்பு, இந்த மூணு பாடம் நான் நடத்தி முடிச்சிட்டேன். நீங்கள் நோட்ஸ் எடுத்துங்க. நாளைக்கு நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். இந்த மூணு பாடத்தையும் சேர்த்து ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு வீடியோ அல்லது ஆடியோ நான் போடுவேன். அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம போடுறத மட்டுமே எஸ்ஐ எக்ஸாமுக்கு கேட்டு படித்தா போதும். அந்த ஒரு மணி நேரம். அதனால் ஒருவேளை இப்போ எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க நேரம் இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா பத்தாம் வகுப்போட வீடியோ மட்டும் பாருங்க, அதில் மட்டும் நோட்ஸ் எடுங்க. அடுத்த ரெண்டு பாடத்துக்கு என்னோட ஆடியோ மட்டும் கேட்டால் நோட்ஸ் எடுத்துங்க. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற நோட்ஸில் எஸ்ஐலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. குரூப் ஒன் குரூப் டூவில் ஒரு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. ஈவன் நாலு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு. நோட்ஸ் எடுத்துட்டு எனக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க. இந்த நேரம் சரி கிளாஸ் அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நின்றுட்டீங்கன்னா இன்னொருத்தன் உங்களை தாண்டி ஓடிடுவான். அப்போ உங்களுக்கு கிளாஸ் ஆடியோ பண்ணிட்டேன், வீடியோ கிளாஸ் கொடுத்துட்டேன். ஸோ லைவாக போகிற மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு பொறுமையாக போட்டு ஆடியோவை பாஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கலாம். பத்து மணி வரையிலும் உங்களுக்கு அதான் வேலை. ஆஸ் யூஷுவல் கிளாஸ் முடிகிற மாதிரி அந்த நேரத்தில் முடிச்சுட்டு போயிடணும். மூணு பாடம் இன்னைக்கு நீங்கள் முடிக்கிறீங்க. நாளைக்கு அந்த மூணு பாடத்தை ரிவிஷன் பண்ணுறோம். அடுத்து அடுத்த பாடம் நாளைக்கு வேற பாடம் போயிடுவேன். ஏன்னா இந்த பாடம் பல தகவல்கள் உரையாடல் தான், நிறைய தேவையில்லாத தகவல் இருக்கும். ஆனால் ஆடியோவில் தேவையானதை மட்டுமே நான் கொடுத்துருப்பேன், தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணிருப்பேன். ரைட். அம்மா அந்த ஆடியோ இருக்கா?
அப்பா வணக்கங்கப்பா. டெலகிராம்ல உங்களுக்கு அனுப்பியிருக்கேங்கப்பா.
டெலிகிராமில் அனுப்பியிருக்கீங்களா?
ஆமாங்கப்பா.
ஆறாம் வகுப்பு என்ன பாடம் அனுப்பியிருக்கீங்க?
Sixth part two part one. ஆக்சுவலாக பார்ட்டு ஓகே, ஒரு நிமிஷம் இருக்கு. இல்லை இவங்களை விட்டா போய் தூங்கிடுவாங்கம்மா, அப்படிதானம்மா? இல்லை வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்கு கூட்டுருவாங்க, அதான் கிளாஸ் முடிஞ்சிச்சுல அப்புறம் படிச்சுக்கோ அப்படின்ட்டு. ரைட், குறைஞ்சபட்சம் காதால கேட்டுட்டு இருக்கலாம்ல. யாரெல்லாம் இப்போ அனுப்புனா போய் சின்சியரா படிப்பீங்க? யாரெல்லாம் படிப்பீங்க சின்சியரா? சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ஏன்னா உங்களோட வெற்றி அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. ஸோ கஷ்டம் நம்ம நினைச்ச கஷ்டம் இல்லைன்னா அது கஷ்டம் கிடையாது. நெருப்பு மிதிக்கிறவனுக்கு நெருப்பு மிதிக்கிறது கஷ்டம்தான், ஆனா அவனுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு, அதை தாங்கிக்கிறான். ஸோ படிக்கிறது, வேலை பார்த்துட்டே படிக்கிறதோ அல்லது இல்லத்தரசியா இருந்துக்கிட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஆனால் அதையும் தாண்டி படிக்க வேண்டியது அவசியம். ஓகே, இப்போ இந்த ஆடியோவை சிவராமன்ட்ட வாங்கிக்கலாம். சிவராமன் நம்பர் குரூப்ல போடுங்கம்மா.
சரிங்க.
சரிங்க சார்.
நீங்களாம் இண்டிவிஜுவலா இந்த மூணு பாடத்துக்கு நோட்ஸ் எடுத்து முடிச்சிருங்க. இங்க ஒரு போலீஸ் கேட்டாரு, சார் மூணு மணி நேரம் ஒரு கிளாஸ் இருக்கு, நாங்கள் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டார். குறைஞ்சபட்சம் ஒரு முறை கேளுங்க. அந்த மூணு மணி நேரம் நான் கதை பேசல, அவ்வளோ தகவல் அதில் சொல்லியிருக்கேன், கூடுதல் தகவலும் சொல்லியிருக்கேன். அதை நோட்ஸ் எடுத்தாலே போதும். அதுக்கு நேரம் இல்லாதவங்களுக்கு கால்ஃபர் வந்த பிறகு ஷார்ட் நோட்ஸ் தராங்க. ஆனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க, பயன்படுத்துங்க. அம்மா நம்பர் சிவராமன் நம்பர் போட்டிங்களா குரூப்ல? ஷார்ட்லையும் போட்டுருங்க. எனக்கு வரல போகலன்னு யாரும் சொல்லக்கூடாது. வாங்காம போனா அது அவங்க விருப்பம், சரிங்களா? நம்ம கொடுத்துடணும் அவங்களுக்கு, அவ்வளோதான். அதையும் மீறி உங்களுக்கு வரல, சிவராமன் அனுப்பல அப்படின்னா eight nought one triple five zero one eight nine எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க, ஆடியோ not received, நான் உடனே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஓகே, நோட்ஸ் எடுத்துகிட்டு என் லைனுக்கு வாங்க. நாளைக்கு இதில் டிஸ்கஷன் பண்ணுவோம். ஓவராலாக நிறைய கொஸ்டின் கேட்குறேன். இதை அடுத்தடுத்து டெவலப் பண்ணிக்கிட்டே நம்ம போகிறோம் அப்படின்னா குரூப் ஒன் வரலையும் போகலாம். அதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். ஆனால் இப்போ சார் எஸ்ஐக்கு நான் எப்படி சார் படி படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? பத்தாம் வகுப்பு வந்து மூணு மணி நேரம் போட்டிருக்கீங்க சார், படிச்சு தான் ஆகணும். முதல்ல என்னன்னா நம்ம மைண்ட் செட் வந்து அவசரப்படக்கூடாது, ஸ்கிப் பண்ணக்கூடாது.
அந்த ஒரு ஒரு தகவலாக நீங்கள் படித்து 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 மனப்பாடம் பண்ணணும். அதனால் முதல்ல பொறுமையாக படிங்க. ஓகே, வாழ்த்துக்கள். ஒரு சில பேர் சொல்கிறீங்க இப்போ போய் சீரியஸாக படிப்பேன்ட்டு. சில பேர் சீரியஸாக படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நேரம் இல்லை. ஒருவேளை டியூட்டியில் இருக்கலாம், சூழ்நிலை அமையாமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு பாஸ் பண்ண வைக்காது. எல்லாத்தையும் கடந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஆடியோ வாங்கிட்டு படிங்க. இந்த ஆடியோ ஏற்கனவே கேட்டிருக்கீங்களா யாராவது? இந்த ரெண்டு ஆடியோ கேட்டிருக்கேன் சார். யாராவது கேட்டிருக்கீங்களா இந்த ரெண்டு ஆடியோவை?
நான் கேட்டிருக்கேங்க சார். ரெண்டுமே கேட்டு முடிச்சிட்டேங்க சார்.
ரைட்மா. நீங்களா படிக்கிறதுக்கும் நான் சொல்லித்தரதுக்கும் வித்தியாசம் இருக்கா?
இருக்கு சார். நான் அந்த ப- சமத்துவம் பெறுதல் லெசன் வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியாது சார். அந்த ஆடியோ கேட்டா சார் எனக்கு புரியவே ஆரம்பிச்சது. நான் சமத்துவம் பெறுதல் வந்து ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் படிச்சேன் சார் ஆல்ரெடி. எனக்கு புரியல சார். அது மீனிங்கே எனக்கு லெசன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. இப்போ ஆடியோ கேட்டு எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது சார் எனக்கு.
சமத்துவம் பெறுதல்னு சொல்லியிருக்காங்க. சமத்துவம் கிடைச்சிருக்கா? கிடைக்கல நமக்கு. பொருளாதார சமத்துவம் கிடைச்சிருக்கா?
இல்ல சார், கிடைக்கல சார். இல்ல சார், எதுவுமே பாலின சமத்துவமே கிடைக்கல சார்.
சமூக சமத்துவம் கிடைச்சிருக்கா?
அது அந்த அந்த சமத்துவம் கிடைச்சிருந்தா கூட நான் இந்நேரம் எப்பயோ முன்னேறி இருப்பேன் சார். அதுவே எனக்கு இப்பதான் சார் கிடைச்சது.
பாலியல் சமத்துவம் கிடைக்கல. அப்ப எப்படிமா நமக்கு புரியும்?
என்ன சார்?
அப்ப எப்படி புரியும் நமக்கு? கிடைக்காத ஒண்ணு எப்படி புரியும்?
கிடைக்கல சார். பாலியல் சொன்னீங்க நீங்க, மெயின் பாயிண்ட் எனக்கு அது சொல்லணும்னு நினைச்சேன் சார். பாலியல் ரீதியான அஹ், அந்த ம- அந்த கு- கு- அந்த வேறுபாடு பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அது வந்து அதால சார் எனக்கு லைஃப் எப்படி இருக்கு சார். அது கிடைச்சா நான் எப்பயும் முன்னேறி இருப்பேன் சார். கிடைக்கல சார் எனக்கு.
சரிம்மா. இனி இனி படிச்சு நம்ம படிச்சு நீங்க ஒரு ஆபீசர் ஆகும்போது அது தானா கிடைக்கும்.
லேடிஸ்லாம் இப்படிதான் இருக்கணும்னே அந்த ஆஹ் சொல்லுங்க சார். ஆ சரிங்க சார்.
நீங்க ஒரு சப் கலெக்டர் ஆகலாம், டிஎஸ்பி ஆகலாம், ஸோ குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகலாம்.
சரிங்க சார்.
அப்படி ஆகும்பொழுது அந்த சமத்துவம் தானா கிடைக்கும்.
சரிங்க சார்.
சரிங்களா? நீங்க உயர்ந்தா மட்டும்தான் நீங்க எதிர்பார்க்குற மரியாதை எல்லாம் கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
சரிங்களா? கல்வியை தான், கல்வியை நம்புங்க, அதுதான் உங்களை காப்பாற்றும்.
ம்.
ரைட்.
சரிங்க சார்.
நம்ம பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். நீங்க போய் நோட்ஸ் எடுங்க.
சரிங்க சார்.
எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா போடுங்க, நோட்ஸ் எடுங்க. நான் சொன்ன மெத்தடில் எடுங்க, கீ பாயிண்ட் மெத்தடில் எடுங்க.
சரி. ஆ.
ஏன்னா சில பாடங்கள்லாம் வேகமாக நான் ரெக்கார்ட் பண்ணி கூட போட்டுருவேன்.
ஆ.
ரைட். இந்த மூணு பாடத்தில் மூணு கொஸ்டின் இருக்கிறது கன்ஃபார்மாக மூணு கொஸ்டின் இருக்கு. எஸ்ஐக்கும் மூணு கொஸ்டின் இருக்கு. அதனால அந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முப்பதுல மூணு கொஸ்டின் எத்தனை சதவீதம் பார்த்துங்க.
சரிங்க சார்.
இது எஸ்ஐக்காக சொல்கிறேன். பொறுமையாக நோட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. நம்ம போக போக கால்ஃபரன்ஸும் இன்னும் வேகமாக போயிடலாம். தேவையில்லாதெல்லாம் நான் ஷார்ட்கட்டில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆடியோ வீடியோ ஆடியோ வீடியோ ரெண்டும் கலந்து கொடுக்குறேன். நீங்கள் ஒரு நோட்டு ஜிகே நோட்டு போடணும்னு சொன்னால் போட்டீங்களான்னு தெரில. ஜிகே நோட்டு போட்டீங்க அப்படின்னா தலைப்பை போட்டு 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 நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. இதுக்கான பிடிஎஃப் வேணாலும் வாங்கிக்கிங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Okay, thank you. மகிழ்ச்சியாக நம்பிக்கையாக போய் படிங்க. படிக்கும் பொழுது அப்புறம் படிச்சுக்கலான்னு தோணும்.
அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஒருவேளை தலைவலின்னா ஒரு அரை மணி நேரம் படுத்துருங்க, அது வேற விஷயம். டீப் பிரீத் பண்ணுங்க, நல்லா காத்தோட்டமான இடத்துக்கு போயிடுங்க. என்னால் நோட்ஸ் எடுக்க முடியல சார் அப்படின்னா ஆடியோவை ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் பர்சனல் ஒர்க்கை பாருங்க, காதை மட்டும் இங்கே கொடுங்க, அவ்வளோதான். அந்த ஆடியோவில் காதை மட்டும் கொடுங்க, அதில் சொல்கிறத மட்டும் what is வாட்னு கூட தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். அப்புறம் பொறுமையாக கூட நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, நான் என் கிளாஸ் என் கடமையை நான் முடிச்சிட்டேன், நீங்கள் போய் படிங்க. நன்றி.